இப்ப மூத்த குமாரன் ஒருத்தர் இருக்கார். மூத்த குமாரனை பத்தி நிறைய பேர் பேசுறதே கிடையாது. மூத்த குமாரன் யாருன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிற ஆளு, சபைக்குள்ளேயே இருக்கிற விசுவாசி, ராஜ்யத்துக்குள்ளேயே இருக்கிற தேவ பிள்ளை. அவன் கோவத்துல வீட்டுக்குள்ள வராம போறான். இன்னைக்கு நிறைய பேர் ஆசீர்வாதமா இல்லாத காரணம் என்ன தெரியுமா? மத்தவங்க ஆசீர்வதிக்கப்பட்டதுனால வந்த வைத்தெரிச்சல். இந்த இளைய குமாரன் அப்பாட்டு இருக்கிற காசு வேணும், ஆனா அப்பாவுடைய ஆலோசனை வேணாம். ஆண்டவரே என் தேவை சந்திக்கப்படணும், ஆனா இதை பண்ண அதை பண்ண என்னால் செய்ய முடியாது. காசு இருந்துச்சு, கொஞ்ச நாளைக்கு நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் கடைசியில் பஞ்சத்தில் அடிபடுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஒரு நாள் என்ன நடந்தது தெரியுமா? வேதம் சொல்கிறது, அவன் புத்தி, இதுக்கு பேர் தான் revelation. When the revelation hits you, வெளிப்பாடு உங்கள் இருதயத்தை தொடும்போது நீங்கள் எழுந்து புறப்பட்டு கீழ்ப்படிய தொடங்குவீர்கள், அடங்கி இருக்க தொடங்குவீர்கள். ஒரு வெளிப்பாடு வருது. என்ன வெளிப்பாடு தெரியுமா? என் தகப்பன் வீட்டில் கூலிக்காரருக்கு 3 நேரம் திருப்தியான my father, என் அப்பா வேலைக்காரங்களுக்கே சாப்பாடு வச்சு. இன்னைக்கு நீங்களும் நானும் அந்த வேலைக்காரங்கள் ஊழியக்காரங்களை யாரை பார்க்கணும் தெரியுமா? பழைய ஏற்பாட்டிலேயே அப்படி இருந்தாங்கப்பா, நான் இப்படி இருக்கணுமா? I am coming back to the word. நான் திரும்பவும் வார்த்தைக்கு வருகிறேன். புத்தி தெளிந்த போது அவன் எழுந்து தன்னுடைய தகப்பனிடத்திற்கு வந்தான். தகப்பனிடத்துக்கு வரும்போது அப்பா பிள்ளையாவே ஏத்துக்கிறாரு, பிள்ளையாவே ஏத்துக்கிறாரு, பிள்ளையாவே ஏத்துக்கிறாரு. அப்பா சரி இவனுக்கு ஒரு சாப்பாட்டை கொடுன்னு சொல்லுங்க. நீ எவ்வளோ போய் எவ்வளோ இஷ்டத்துக்கு செலவு பண்ணி நீ என்ன பண்ணலாம் எனக்கு தெரியாது, கொண்டு போனதெல்லாம் அழிச்சிட்டு இன்னைக்கு வேறு கோலத்துல நீ வந்திருக்கிற. உன்னையெல்லாம் என்றைக்காவது பன்றிகள் மேய்கிற இடத்துக்கு உன்னை நான் கூட்டிட்டு போயிருப்பேனா? உன்னை அப்படி வளர்த்தேன், போனாலும் பரவாயில்லவா, I will accept you as my son. அங்க மறுபடியும் மோதிரம், பாதரட்சை, உயர்ந்த வஸ்திரம், கொழுத்த கன்று, அங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் நடக்கிறது. அப்பா சொல்றாரு, கொண்டாட போறேன். ஏன் தெரியுமா? பணம் இருந்தா போதும் போனவன் இன்னைக்கு அப்பாக்காக வந்திருக்கிறான். Your prosperity and your blessing is in Christ. கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறது. கிறிஸ்து இல்லாத ஒரு ஆசீர்வாதம் இல்லை, கிறிஸ்து இல்லாத ஒரு ஐஸ்வர்யம் இல்லை. உன்னதங்களில் கிறிஸ்துவுக்குள் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் அவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். Every blessing is in Christ. Stay connected, stay connected. பொருளாதாரத்தின் கோட்பாடுகளை நிறைய சொல்லித்தர போறோம். வேதம் என்னெல்லாம் சொல்லியிருக்கு, எப்படி நீங்க ப்ராப்பரா சம்பாதிக்கணும், வர்ற பணத்தை எப்படி கையாளணும்லாம் கர்த்தர் ஞானத்தை கொடுக்குறாரு. கர்த்தர் கொடுக்குற ஞானம் எப்படி இருக்கும் தெரியுமா?
பஞ்சத்தில் இருக்கிற தேசத்தை பல தேசத்துக்கு கொடுக்க வைக்கிற மாதிரி மாத்துறதுக்கு கர்த்தர் சொல்லி கொடுப்பாரு. எகிப்து பஞ்சத்துக்குள்ள போகுது, ஆனா யோசேப்பினுடைய ஆலோசனையால பல தேசங்கள் வாழ்ந்திருக்கிறது. வர்ற நாட்கள்ல நான் சொல்றேன், கடனுக்குனே பேர் போன நீங்க தான் அநேகரை வாழ வைக்க போகிறீர்கள். God will give you ideas. God will give you ideas. இளையகுமாரனுடைய கதை இப்படி. இப்ப வீட்டுக்குள்ள வந்தவன் நீ வெளியே போவான்னு நினைக்கிறீங்க, போக மாட்டான். இப்ப மூத்த குமாரன் ஒருத்தர் இருக்கார். மூத்த குமாரனை பத்தி நிறைய பேர் பேசுறதே கிடையாது. மூத்த குமாரன் யாருன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிற ஆளு, சபைக்குள்ளேயே இருக்கிற விசுவாசி, ராஜ்யத்துக்குள்ளேயே இருக்கிற தேவ பிள்ளை. அவன் வீட்டுக்கு வரும்போது சத்தத்தை பார்த்து ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு என்னன்னு கேட்டுட்டு, குமாரன் உங்க தம்பி வந்துட்டாரு, அதனால அப்பா கொண்டாடிட்டு இருக்காருன்னு கோபத்துல வீட்டுக்குள்ள வராம போறான். இன்னைக்கு நிறைய பேர் ஆசீர்வாதமா இல்லாத காரணம் என்ன தெரியுமா? மற்றவங்க ஆசீர்வதிக்கப்பட்டதுனால வந்த வைத்தெரிச்சல். Your brother, your sister, உங்க சகோதரன் உங்க சகோதரியை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது உங்க மனசு கொண்டாடலைன்னா you are living in poverty mentality. Compare பண்றேன், நாங்க ஜெபிக்காத ஜெபமா கர்த்தர் எங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு அவங்கள என்ன பண்ணியிருக்கிறாரு சொல்றான். இத்தனை காலமும் நான் யாருக்கு ஊழியம் செஞ்சேன்? உங்களுக்கு ஊழியம் செஞ்சேன். எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை கூட கொடுக்கல, ஆனா அவனுக்கு கொழுத்த கன்றை அடிக்கிறீங்க, கொண்டாடுறீங்க. என்னால் இதை ஏத்துக்கவே முடியாது. நான் சொல்றேன், இது வரைக்கும் ஏத்துக்க முடியாதவங்களுக்கெல்லாம் ஏத்துக்க வைக்கிற மாதிரி இன்னும் செய்வார். நான் சொல்றேன், கர்த்தர் ஜென்டில் சொல்லி கொடுக்கும்போதே கேட்டுக்கோங்க, இல்லைன்னா கஷ்டப்பட்டு கற்றுக்க வேண்டியதாக இருக்கும். நீங்க சரியாகிற வரைக்கும் அவங்கள ஆசீர்வதிச்சுட்டே இருப்பாரு. ஆமென், ஆமென். நீ கோவப்பட்டனால அங்கே ட்ரம்ஸ் நிற்கல, நீ கோவப்பட்டனால அங்கே டான்ஸ் குறையல, நீ கோவப்பட்டனால அங்கே விருந்து நிற்கல. நீ உள்ள வந்தேன்னா நீ கொஞ்சம் நிறையா சாப்பிடலாம், இல்லை நீ வரக்குள்ள தீந்துரும். சபை எழுந்திருக்கணும், சபை எழுந்திருக்கணும். ஆமென்.